அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனையாக ஒரு பெரிய தலைவலியாக ஒரு தொல்லையாக சுமையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான் இந்த கடன் வாங்கினாலும் வாங்கிட்டோம் அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் அதாவது ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியும் முடியாது நிம்மதியாக தூங்க முடியாது நிம்மதியா ஒரு நாலு இடத்துக்கு சந்தோஷமா போயிட்டு வரவும் முடியாது என்னதான் வந்து ஒரு அவசர தேவைக்குன்னு கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாலுமே அதுக்கு வட்டி கட்டியே நம்ம பணமெல்லாம் குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும் நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரி எந்த கோவிலுக்கு போனாலும் சரி இல்லை வெளியில் எங்கேயாவது சுற்றுலா போனோம்னாலும் சரி மனசுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளை குத்திக்கிட்டே இருக்கும் ஒரு நிம்மதியாக வாழவே முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம் அந்த சமயத்தில் தான் ஃபோன் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் எனக்கு வட்டி அனுப்பலை இன்னும் நீங்கள் எனக்கு கடனை செலுத்தலை அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க அப்போ முன்னாடி இருக்கிற அந்த சாப்பாடை கூட நம்மளால் நிம்மதியாக சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு ஒரு தொல்லையாக இருக்கும் மேலும் கடங்காரங்க வீட்டுக்கே வந்து கேட்கும்போது ரொம்ப அவமானமாக இருக்கும் கூணிக்கு உருகி போயிடுவோம் ஏண்டா இப்படிலாம் நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நொந்துக்குவோம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய தொல்லைன்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனையே சொல்லலாம் இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கும் பரிகாரம் அப்படிங்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா செவ்வாய்கிழமை நாள்ல செய்யும் போது அற்புதமான பலன்களை தரும் ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கறதுல நமக்கு ரொம்பவுமே வந்து உதவிகரமானவா இருப்பாரு மேலும் எந்த பரிகாரமும் செய்யலனாலும் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு இரவு எட்டு டூ ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் யாருக்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்க நேரில் பார்த்தோ இல்லை தனியாக அவங்களுடைய பெயரை ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ எழுதி தனியாக ஒரு கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சுன்னாவோ நம்முடைய கடன் பிரச்சனை தீர்க்கும் அளவுக்கு பணம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு வந்து அந்த நாளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்திற்குமே பலன் உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடை நம்ம தொடர்ந்து செய்து வரும்போதும் செவ்வாய் பகவான் மனம் குளிர்ந்து நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவியாக இருப்பார் அதனால கடன் பிரச்சனையை தீர்க்கும் பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும் நம்ம சேனல்ல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை என்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன் அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு செய்வதற்கு விருப்பப்பட்டீங்கன்னா கூட நாளைக்கு தாராளமாக செய்யலாம் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் தடவையே நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாவே வந்து நீங்கும் இல்லை எங்களுக்கு புதுசாக ஒரு பரிகாரங்கள் சொல்லுங்க அதை நாங்கள் செஞ்சு பார்க்கறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க இதில் செய்யக்கூடியதும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும் இது செய்வதன் மூலமா நமக்கு கடனும் தீரும் பணமும் சேரும் அதாவது டூ இன் ஒன் பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம் கடனை தீக்கிற அளவுக்கு பணமும் நமக்கு சேரும் மென்மேலும் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா வழிநடத்தி செல்வதற்கு தேவையான பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரி இது என்ன பரிகாரம்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன் இது வந்து ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்கோ கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம் மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்துல செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம் வீட்டுல அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலுமே தாராளமாக செய்யலாம் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் தாராளமாக செய்யலாம் இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் இது செய்வதற்கான நேரம்னு பார்க்கும்போது நம்ம இல்லையா செவ்வாய் கோரை நேரம் அதுதான் வந்து ரொம்ப பெஸ்டான டைம் அப்படின்னே சொல்லலாம் அதாவது காலையில் ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரத்தையும் தவற விடாதீங்க ஒருவேளை உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதைய செய்யலாம் செய்வதற்கு முன்னாடி முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்க ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு பண்ணிங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும் இல்லைனாலும் மனதிற்குள்ளையாவது செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது சிவப்பு அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறமாக கருதப்படுது மேலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த சிவப்பு நிறத்துக்கு உண்டு அதனால் நீங்கள் அந்த கலரில் வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க இப்ப இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட இந்த சிவப்பு நேரத்தில் துணி இல்லை அப்படிங்கும்போது நீங்க இதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செய்யலாம் ஏன்னா இது செய்வதற்கு செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மட்டும் போதும் இந்த வாரம் தான் செய்யணும் அடுத்த வாரம் தான் செய்யணுன்ட்டுல எந்த ரூல்ஸும் இல்லை அதனால் எப்போ கிடைக்குதோ அந்த செவ்வாய்க்கிழமை நீங்க வந்துட்டு செஞ்சுக்கோங்க இத சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க செய்வதற்கு முன்னாடி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க எந்த பரிகாரத்தையும் நின்றுக்கிட்டு வந்து அவசர அவசரமாக செய்யக்கூடாது மனசை நல்லா அமைதியாக வச்சுட்டு நம்பிக்கையோட பக்தியோட கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு தான் நீங்கள் வந்து செய்யணும் அதனால் கீழே உட்காந்துக்கோங்க இப்போ இந்த துணியை விரித்து வச்சுட்டு இதில் ஒன்பது கொட்டைப்பாக்கு வந்து நீங்கள் வைக்கிறீங்க கொட்டைப்பாக்கு நிறைய கடைகளில் வந்து கிடைக்குது இது பாருங்க வீடியோவில் நம்ம காட்டுறோம் பாருங்கள் ஸ்க்ரீனில் இதுதான் வந்து கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய கடைகள்லேயும் இருக்குது ஆன்லைன்லேயும் இருக்குது இது வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க இது ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க இந்த இடத்துல கொட்டைப்பாக்கு பயன்படுத்துவதன் காரணம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு மிக பிரியமான பொருட்களில் இந்த கொட்டைப்பாக்கும் ஒன்று மேலும் செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கொட்டைப்பாக்கு உண்டு மேலும் இதில் ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையை எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்பது அதனால இந்த ஒன்பதுங்கிற எிக்க நம்ம எடுத்துக்கிறோம் இது கூட நம்ம ஒரு நாணயம் வந்து வைக்கணும் அது வந்து ஒரு ரூபாயா இருக்கலாம் ஐந்து ரூபாயா இருக்கலாம் ரெண்டு ரூபாயா இருக்கலாம் எத்தனை ரூபாயா வேணாலும் இருக்கலாம் ஒரு நாணயம் வந்து நீங்க வச்சுக்கோங்க அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய தங்கத்தினாலான ஒரு மூக்குத்தி திருகாணி ஏதாவது ஒரு சின்ன குண்டுமணி அளவு தங்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இதில் நீங்கள் வைங்க தங்கம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல வருத்தப்பட வேணா இருந்தால் வைக்கிறது ரொம்பவுமே நல்லது அடுத்து வெள்ளி பொருட்கள் ஏதாவது ஒன்று வைக்கணும் இப்போ நம்ம வந்து தங்கம் வைக்கல ஏன்னா தங்கம் கொஞ்சம் காஸ்ட்லி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளி பார்த்திங்கன்னா இப்போ கொலுசெல்லாம் போடுறோம் இல்லையா அதில் உதிர்ந்து போன முத்துக்கள் எடுத்து வச்சுருந்திங்கன்னா அந்த முத்துக்கல்ல ஏதாவது ஒன்று வைக்கலாம் இல்லைன்னா வெள்ளியில் மோதிரம் வைக்கலாம் சின்ன கம்மல் வைக்கலாம் திருகாணி வைக்கலாம் இது மாதிரி ஏதாவது ஒன்று வைங்க ஏதாச்சும் ஒன்று வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கொட்டைப்பாக்கையும் அந்த கா நாணயத்தையும் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க வச்சுட்டு நல்லா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூலில் இது ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க சிவப்பு நிற நூல் இல்லைங்கும்போது அந்த துணியினுடைய ஒரு பகுதியவே நீங்கள் கட் பண்ணி நல்ல மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க இல்லைன்னா வெள்ளை நிற துன் நூலில் குங்குமத்தை தடவிகூட நீங்கள் சிவப்பாக மாற்றி கட்டிக்கலாம் அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் அந்த மூட்டையை வச்சுட்டு வலது கையால் மூடிக்கோங்க மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயார் குலதெய்வம் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் எல்லாரையுமே வந்து வேண்டிக்கோங்க எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியாக வாழணும் வற்றாத செல்வ வளம் பெருகணும் இனியும் வந்து கடன் வாங்குகிற சூழ்நிலை வரவே கூடாது வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக மகிழ்ச்சியானதாக இருக்கணும் அதுக்கு தேவையான அளவு செல்வ வளத்தை கொடுங்க அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க வேண்டிக்கிட்டு இப்போ உங்கள் வீட்டில் கல்ப்பு வந்து ஜாடி வச்சுருப்பீங்க இல்லையா இப்போ வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்திட்டு இருந்திங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவாவது அந்த பிளாஸ்டிக்கை மாற்றிட்டு பீங்கானுலையோ மண்சட்டிலையோ வந்து நீங்கள் கல்ப்பு கொட்டி வைங்க நம்ம வீட்டில் பணவரவு தடையாகிறத்துக்கு காரணம் கல்லுப்பை இப்படி பிளாஸ்டிக்கில் போட்டு வைக்கிற காரணமாக கூட இருக்கும் என்றைக்குமே கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமின் அம்சமாகவே கருதப்படதுனால நீங்கள் அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டல்லையோ இல்லை பீங்கான் ஜாடியிலையோ இல்லை மண் சட்டிலேயோ தான் போட்டு வைக்கணும் எக்காரணத்தை பிளாஸ்டிக்கில் வந்து போட்டு வைக்காதீங்க இது வரைக்கும் அந்த பழக்கம் இருந்தாலும் மாற்றிக்கோங்க இப்போ என்ன பண்ணிங்கன்னா அந்த கல்லுப்பு போட்டு வச்சுருக்கீங்கள ஜாடி அந்த ஜாடியில் உப்பு இருக்கும் ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா அந்த உப்பை நல்லா தோண்டி ஆழம் வரைக்கும் போயிட்டு கல் கல்லுப்பு ஜடிக்கு அடியில் வந்து நீங்கள் இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வச்சிட்றீங்க இந்த மூட்டையை வச்சுட்டு இதுக்கு மேலே நல்ல கல்லுப்பு போட்டு மறைச்சி வச்சுருங்க மேலும் எப்போவெல்லாம் உப்பு குறையுதோ அப்போல்லாம் புதுசாக கல்லுப்பு வாங்கி அது மேலே மேலே வந்து கொட்டிட்டே வாங்க இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தவிர வேற யாருக்கும் வந்து தெரியக்கூடாது அதாவது இப்போ உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டாக வராங்க உங்கள் ஃப்ரெண்டு வராங்க அப்படிங்கும்போது அவங்க இந்த விஷயத்த நீங்கள் சொல்லவே கூடாது இதை கொஞ்சம் ரகசியமாக தான் செய்யணும் எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும் ஒரு வருஷம் கூட இருக்கட்டும் எந்த பிரச்சனையும் கிடையாது உப்பு குறைய குறைய நம்ம மேலே கொட்டி வச்சுட்டே இருக்கலாம் மேலும் என்னைக்காவது உப்பு ஜாடி நீங்கள் கழுவுணும் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா அந்த சமயத்தில் இதை எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சுட்டு மறுபடியும் ஜாடி ரெடியானதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே உள்ளே வச்சு மேலே உப்பு வந்து கொட்டி வச்சிடலாம் நீங்களாக விருப்பப்பட்டு இந்த முடிச்சியை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் இதில் இருக்கிற அந்த தங்கப் பொருட்களையோ வெள்ளுப்பொருட்கள் நாணயங்கள் இது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த கொட்டைப்பாக்கெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் புதுசாக ஒரு ஒன்பது பாக்க வச்சு இதே நாணயத்தையும் இதே தங்கம் வெள்ளி பொருட்களை வச்சும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம் நிச்சயமாக இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பண வரவு உண்டாகும் கடன் தீர்க்கும் அளவுக்கு நீங்கள் பணத்தை சேர்த்துவீங்க மேலும் வாழ்க்கையை இன்பமாக வாழ்கிறதுக்கு தேவையான பணம் எல்லாமே கிடைக்கும் ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த கல்லுப்பில் அவங்களுக்கு பிரியமான இந்த பொருளை எல்லாம் வைக்கும்போது கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும் பணம் அதிகமாக சின்னவே நம்ம கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக வாழலாம் இல்லையா அதனால நம்பிக்கையோட வந்து செய்யுங்க இந்த வாரம் செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் செய்யுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மற்றும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்